இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் மாயா, சீனு, அவங்க அப்பா, தனா எல்லோரும் விளாண்டுட்டு இருக்காங்களா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பயங்கரமாக இவங்க வந்துட்டு கோச்சிங் கொடுத்து விளாண்டுட்டு இருக்க கீழே வந்துட்டு சாரு தண்ணி குடிக்கிறதுக்காக வர்றாங்க. சே, இந்த வீட்டில் தண்ணி குடிக்கிறது கூட இங்கே வந்து குடிச்சு தொலைய வேண்டியிருக்கு, என்ன தான் வீடப்பா, சே எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. எங்கள் வீட்டிலனா இருக்கிற இடத்துல தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருக்க திடீர்னு வந்துட்டு இவங்க விளாட்ற சவுண்டு கேட்குது. என்ன இது ஒரு மாதிரி வந்துட்டு விளாட்ற சவுண்டாக கேட்குது, யாரோ குதிக்கிற மாதிரிலாம் இருக்குது, மாடியிலேருந்து தான் சவுண்டு கேட்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் பாத்திர வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மேலே வர்றாங்க. வந்து லைஸாக வந்துட்டு டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க எல்லோரும் விளாண்டுட்டு இருக்காங்க. ஓ, நீ வீட்டிலேயே வந்து விளாட்ற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துடுச்சா, இரு இரு உன்னை பார்த்துக்கிறேன், எப்படி உன்னை மாட்டி விடுறேன்னு பார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வர்றாங்க. யாருக்கிட்ட சொன்னால் இது பயங்கரமாக பற்றி எரியும், ரைட்டு இதுக்கான சொல்யூஷன் வந்துட்டு பாட்டி தான், பாட்டிக்கிட்ட போய் போட்டு விட்ற வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பாட்டி எந்திரிங்க பாட்டி அப்படின்னது யாரு நேரத்தில் அப்படின்றாங்க. பாட்டி பாட்டி நான் தான் சாரு அப்படின்னு சொல்ல என்ன வேணும் அப்படின்னு கேட்க, பாட்டி மாடியிலேருந்து ஏதோ சவுண்டாக கேட்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, வாங்க பாட்டி அப்படின்னு சொல்ல அதெல்லாம் எதுவும் இருக்காது அப்படின்றாங்க. பாட்டி சொன்னால் கேட்க மாட்டேறீங்க வாங்க அப்படின்னு சொல்ல சரி வாடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வர்றாங்க. அதே சமயத்தில் சீனுவோட அம்மா வர்றாங்க. என்னடி நீ இந்த நேரத்தில் எங்கிட்ட உலாவிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஐயோ என் பக்கத்தில் ஒன்று படுத்துருந்துச்சுல என் புருஷன் ஆளவே காணுமா அப்படின்னு சொல்ல, ஏ எங்கேயாவது தண்ணி குடிக்க அங்கங்கன்னு எங்கேயாவது போயிருப்பாருடி, கிச்சனில் எதுவும் பார்த்தே அப்படின்னு சொல்ல, யாரு அந்தாளா, நைட் நேரத்தில் அப்படி பயந்தவர், இருட்டை பார்த்தா பயந்து ஓடுவார், எனக்கு தெரியாமல் கிச்சனுக்கு கூட போக மாட்டார் பயத்தில், அவர் வந்துட்டு தனியாக போவாரா, அதெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. இல்லை சாரு கூட மாடியில் ஏதோ சவுண்டு கேட்கு லைட்லாம் எரியுதுன்னுட்டு இருந்தா ஒருவேளை மாடியில் இருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, வாய்ப்பே கிடையாது அப்படின்றாங்க. சரி வாங்க யார் இருக்கான்னு போய் பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் மேலே தான் வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் சீனோட அப்பா யாராவது வர்றாங்களேன்னு சொல்லிட்டு அடிக்கடி செக் பண்ணுவாங்க இல்லையா, கீழே வந்து பார்த்தா இவங்க வந்துட்டு இருக்காங்க. குடுகுடுன்னு ஓடி வந்து ஐயோ உங்க பாட்டி எல்லாருமே வராங்க, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்க தனத்தை ஓடி போய் ஒளிய வச்சிடுறாங்க. மாயாவும் உங்க அப்பா விளையாடுற மாதிரி வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அவங்க 3 பேர் வர்றாங்க. அம்மா இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீனோட அம்மா வந்துட்டு கத்துறாங்க. ஏய் பார்த்தா தெரியலையா பத்மா, என்ன பாரு நான் எப்படி குதிச்சுக்கிட்டு இருக்கேன், விளாண்டுட்டு இருக்கேன்ப்பா, அதாவது சின்ன வயசுல நான் பிள்ளை விளாண்டோம்ல அந்த ஞாபகம் வந்துருச்சு, என்ன நம்ம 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 நம்மன்னு அரிச்சிச்சா அதான் வந்துட்டு உடனே ஆசையை தீர்த்துடலான்னு வந்துட்டேன் அப்படின்றாரு. யோ உன்னெல்லாம் உனக்கு ஒரு வேலையே இல்லையா, நடிச்சாமத்தில் தான் விளையாடுவியா அப்படின்னு சொல்ல, எந்த நேரத்தில் விளாண்டா என்னம்மா அப்படின்னு சொல்ல, சரி மாயாவும் சீனுவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்க, நான் தான் மாயா வந்துட்டு இந்த இறகை போடவும் சீனு வந்துட்டு இதை எடுத்து கொடுக்கவும் வச்சிருக்கேன், எல்லாம் என்னோட பிளானு சடனாக தான் தோணுச்சு அப்படின்னு சொல்ல, சார் வந்துட்டு சுற்றி முற்றி தனத்தை தேடிட்டு இருக்காங்க. என்னத்தை போட்டு விட வந்திருக்க அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்றாங்க சாரு. இல்லை போட்டு விளையாட வந்திருக்கியான்னு கேட்கேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. அடுத்து சாரு வந்துட்டு எல்லாரும் மேலே டவுட் வரணும் அப்படின்றதுக்காக, மாமா இதெல்லாம் நீங்கள் சடனாக எடுத்த பிளான் மாதிரி தெரியலையே, ஆல்ரெடி பிளான் பண்ணி யோசித்து அடுத்து இதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னடா இவளை நம்மளே கோர்த்து விட்ருவா போல அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா இங்கே சரி சரி நீங்கள் விளையாட வர்றீங்களா, எப்படி இருக்குது என் காஸ்டியூம் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, என்னமோ பண்ணி தொலைங்க, ஆனால் என் தூக்கத்தை மட்டும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீனுவோட அம்மா வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிட, மாப்பிள்ளை பார்த்து விளாடுங்க, கீழே வந்துட்டு டம் டம் சவுண்டு கேட்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்பாடா நல்ல வேலைக்கு தப்பிச்சோம், தனா தனா வா அப்படின்னு சொல்ல அடுத்து வந்துட்டு தனா கீழே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. கீழே வந்து சாரு என்னது அங்கே தானே இருந்தால் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டே போயிடுறாங்க. அடுத்த நாள் காலேஜில் வந்துட்டு தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயாவும் தனாவும் அவங்க பேரை வந்துட்டு அந்த கேம்ஸ் இது கொடுக்கறதுக்காக வர்றாங்க. டேட்லாம் வந்திருக்குமா அப்படின்னு கேட்க வந்திருக்கும், பேர் இருக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு மாயா கூப்பிட்டு போகிறாங்க. தனலட்சுமின்ற பேர் இருக்கா செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல இல்லை அப்படின்றாங்க. எதுக்கு தனா தான் வந்துட்டு சாம்பியன், அவ பேர் எப்படி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்ல நேற்று வரைக்கும் இருந்துச்சு, ஆனால் கார்த்திக் சார் தான் வந்துட்டு எடுக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல அவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்துட்டு அப்போ தான் அந்த பக்கம் போகிறாங்க. கோச் கோச் நில்லுங்க, எதுக்கு தனாவோட பேர் எடுக்க சொன்னீங்க, அவள் வந்துட்டு எவ்வளோ பெரிய சாம்பியன் உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்ல இந்த காலேஜ் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தனா அதில் விளையாடவே கூடாது, அவளுக்கு வந்துட்டு கான்சன்ட்ரேஷன்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்ல ப்ளீஸ் அவளோட லைஃப்பை வந்துட்டு வீணாக்கிறாதீங்க, அவளோட லைஃபே ஸ்பாயில் ஆயிரும் அப்படின்னு சொல்ல ஒருத்தங்களுக்கு லைஃப் கொடுத்து தான் எனக்கு பழக்கம், லைஃப் எடுத்து பழக்கம் கிடையாது, இவ வந்துட்டு கண்டிப்பாக விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட கண்டிப்பாக என்னை இவளை விளையாட வைக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக விறுவிறுன்னு பிரின்சிபல்கிட்ட போகிறாங்க. சார் நான் மாயா அப்படின்னு சொல்ல ஒன்று தெரியாமல் இருக்குமாமா சொல்லுமா அப்படின்னு சொல்ல நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பியூனை கூப்பிட்டு வந்துட்டு கார்த்திகை வர சொல்கிறாங்க. இந்த பொண்ணை பற்றி பெருமையாக சொல்லியிருக்காரு, ஏம்மா நீ எதுவும் தப்பு செஞ்சிட்டியா அப்படின்னு கேட்க தானா பதட்டத்தில் இல்லை நான் எதுவும் பண்ணல அப்படின்றாங்க. கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துக்கு வர்றாரு. என்ன கார்த்திக் நீங்கள் தான் இந்த பொண்ணை பற்றி பெருமையாக சொன்னீங்க, இப்போ என்ன இந்த பொண்ணு பேர் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல அதெல்லாம் இல்லை சார், நான் வந்துட்டு இந்த காலேஜுக்கு எது நல்லதோ அதை தான் செய்வேன், இந்த பொண்ணு விளையாண்டா கண்டிப்பாக காலேஜ் ஜெயிக்காது, அதனால இப்போ விளையாட தேவையே கிடையாது அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகி போய் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சாருவோட அப்பா வந்துட்டு பத்திரிக்கையெல்லாம் அடித்து கொண்டு வந்திருக்காங்க, மாடல் பத்திரிக்கை. எல்லாருமே வீட்டில் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, என்ன ரைஸ் மில் ஓனருன்னு இருக்கு, அப்படியே தான் அவன் ஓனர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மாப்பிள்ளை வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்காங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும்ல, அதனால தான் இப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்ல எல்லாருமே கோவத்தில் ஒரு மாதிரி சடனாக ஏஞ்சி நிற்க இவருக்கு சீனுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே தலையை கீழே குனிஞ்சு உட்காந்துருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.